திருச்சி மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தினர் வைத்திருந்த கண்ணீர் அஞ்சலி பேனர் இணையத்தில் பேசுபொருளாக இருக்குது. அந்த கண்ணீர் அஞ்சலி பேனர் ஏன் பேசுபொருளாச்சு அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான சோகமான ஒரு விஷயம். மாரியப்பன் அப்படிங்கிற மூத்த குடிமகன், இவர் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் போட்டுட்டு தான், தலைக்கவசம் அணிஞ்சிட்டு தான் தன்னுடைய வாகனத்தில் பிரயாணம் பண்ணி போயிருக்காரு. இந்த சூழ்நிலையில் எதிர்பாராத விதமாக அவருக்கு விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த விபத்து ஏற்பட்டு பல வாரங்களாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அவரை வைத்திருந்து மருத்துவம் பார்த்தாங்க. ஆனால் சோகமான செய்தி, அவர் உயிர் பிழைக்க முடியல, இறந்துட்டார். இதை அறிந்து கொண்ட உறவினர்கள் இவருடைய இறப்பு எல்லா இளைஞர்களுக்குமே ஒரு முன் உதாரணமாக, ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணாங்க. அவருடைய கண்ணீர் அஞ்சலி பேனரை சாதாரணமாக எல்லோரும் வைக்கிற மாதிரி அகால மரணம் அடைஞ்சிட்டாரு, இத்தனாந்தேதி இத்தனை மணிக்கு இப்படியெல்லாம் போடாமல் என்ன உண்மையோ அதை அவங்க போட்டிருக்காங்க அந்த பேனரில். அந்த மாரியப்பன் அவர் சாலை விபத்துக்கு உள்ளாகி அவர் இறந்துட்டார். தரமற்ற ஹெல்மெட்டு, தலைக்கவசம் யாருமே போடாதீங்க, நல்ல தலைக்கவசம் போடுறவங்க நல்ல தரமானதாக போடுங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வோடு அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை அவங்க அந்த ஊரில் வச்சுருந்துருக்காங்க. இதை இணையத்தில் பதிவிட்டவங்க அந்த விஷயம் நிறைய பேருக்கு ஷேர் ஆகி இந்த பேனர் இன்றைக்கி இணையத்தில் பேசு பொருளாகவே ஆகியிருக்கு. ஏன்னா திருச்சியில் கடந்த நாளைக்கு சில நாளுக்கு முன்னாடி கூட இளைஞர்கள் பைக் சாகசத்தில் ஈடுபட்டாங்க. அவங்கள காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு போலீஸ்காரங்க கண்டித்து பெற்றோர்களை வரவழைச்சி அந்த பிள்ளைங்களை கண்டித்து அனுப்பிச்சி விட்டாங்க. மன்னிப்பு கடிதமும் எழுதி வாங்கினாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த திருச்சியில் இப்படி ஒரு முதியவர் இறந்தது எல்லாருக்கும் விழிப்புணர்வு வர மாதிரி அவங்க வைத்திருந்த அந்த கண்ணீர் அஞ்சலி பேனர் தான் உண்மையிலேயே ஒரு வருத்தம் அளிக்குது. ஹெல்மெட்டு போட்டுட்டு போயும் அவர் கீழே விழுந்து விபத்தில் அடிபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் மருத்துவமனையில் இருக்கிறப்ப இருக்கிற ஃபோட்டோவை கூட அந்த பேனரில் அவங்க போட்டிருக்காங்க. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்த அந்த சமயம் அவருக்கு மூக்கில் டியூபு இப்படியெல்லாம் சூழ்நிலைகள், அவருடைய உடம்பு சரியில்லாத சூழ்நிலையில் இருக்கிற அந்த புகைப்படத்தை கூட அந்த பேனரில் அவங்க போட்டிருக்காங்க. இது ரொம்பவே வருத்தமும் அளிக்குது, அதே சமயம் ஒரு விழிப்புணர்வாகவே இருக்குது அப்படிங்கிறதும் அவங்க செஞ்ச அந்த விஷயம் பாராட்டப்பட வேண்டியதாகவும் இருக்குது.